பல்லே பல்லே ஒஷாவ ஷாவ பியோ பியோ திகாவ காவ பல்லி பல்லி பல்லே பல்லே ஒஷாவ ஷாவ பியோ பியோ திகாவ காவ.
ஐயையோ ஆனந்தமே.
Speed. Bus.
JeeResort waterfall water theme park சூப்பராக இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வேற லெவல் ஃபன் பண்ணலாம். ஓகேங்களா? எல்லாம் ஃபேமிலியாக வாங்க. Welcome to B M W family. என்னடா நான் மட்டும் தனியாக வந்திருக்கேன் பார்க்குறீங்களா? வாட்டர் பார்க்கு ரெசார்ட்டுக்கு வந்திருக்கேன். உள்ளதுலேயே சீப்பான விலை கம்மியான வாட்டர் பார்க்கு வந்து எங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கோம். அதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எத்தனை பேர் வந்திருக்கோம் பாருங்கள். என்னோடய கார் வந்து குட்டு அஞ்சு பேர் உட்காரலாம் அதிகபட்சம். இதில் எத்தனை பேர் உட்காந்தாங்க காட்டுறேன். அப்படியே உண்மையை நான் உத்தரம் எழுதுங்க பாருங்கள். இமான், ஷேபாஸ், ஷேபாஸ், ஷேபாஸ் அப்படியே அந்த பக்கம் போயிட்டு டிக்கியோட பட்டனை ஓப்பன் பண்ணு. ஆ, இங்கே இறங்க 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 வரிசை இறங்க பாருங்கள். நான், ஷேபாஸு, இமானு, இந்த புள்ள. அடுத்து யார் இறங்குறங்க? டிக்கி ஓப்பன் பண்ணாதீங்க. அடுத்து யார்? மூணு, நாலு, இங்கே இங்கே ரெண்டு பேர் பாருங்க பின்னாடி டிக்கியில் ரெண்டு பேர். அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு பேர் இந்த குட்டில் வந்திருக்கோங்க. இறங்குமா, இறங்க, வெளியே இறங்க, இறங்கு. பார்த்தீங்களா, இத்தனை பேர் இந்த வண்டியில் வந்திருக்கோம். மெஹேக்கு இன்னும் நபாவை காணாமே. இந்த நபா எல்லோரும் சேர்ந்து எத்தனை பேர்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு பேர் இந்த வண்டியில் வந்திருக்கோம். இப்போ உள்ளே போய் என்ன அது மற்ற டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஆ, ஒரு ஆளுக்கு முந்நூற்றம்பது ரூபாங்க. சின்ன பையனுக்கு இரநூறுவா. இப்போ இமானுக்கு மட்டும் இரநூறுவா டிக்கெட்டு, மீதி எல்லாத்துக்கும் முந்நூற்றம்பது ரூபா. கிட்டத்தட்ட எட்டு பேர் வந்திருக்கோம். ஸோ விலை கம்மி தான். ஈவினிங் அஞ்சரை மணி வரைக்கும் நமக்கு இங்கே உள்ள என்ஜாய் பண்ணலாம். ஈவினிங் எத்தனை மணி வரைக்கும் ஐயா? ஈவினிங் எத்தனை மணி வரைக்கும்? அஞ்சு மணி வரைக்கும். ஓகே, எட்டு டிக்கெட் இருக்குது. ஓகே, வாங்கம்மா, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. என்ட்ரன்ஸ் அந்த வழியாக இருக்குங்க. இங்கெல்லாம் வந்து பைக் பார்க்கிங் இருக்குது. அப்படியே நேராக போனோம்னா அங்கே கல்யாண மண்டபம் இருக்குது. இது உள்ளே போனோம்னா வாட்டர் பார்க். இதான் என்ட்ரன்ஸு. அப்படியே உள்ளே நுழைஞ்சவொடனே தலைவர் உட்காந்துருப்பார். தலைவர்கிட்ட டிக்கெட்டை கொடுத்துட்டு போனோம். ஆனால் இவனை இவனை சேர்த்து ஒம்பது டிக்கெட்ண்ணே, இவனை சேர்த்து ஒம்பது டிக்கெட்டு.
அவ்வளோ கையில் டேக்லாம் இல்லைல்ல, அப்படியே போய்க்கலாம்ல. இது என்ன திரும்பி வரும்போது காட்டணுமா? இல்லை இல்லை, ஓகே. என் தேங்க்யூண்ணே. உங்கள் பேர்? தீபக். தீபக். ஸோ உள்ளே வந்தாச்சு. வாங்கம்மா, உள்ளே வாங்கம்மா. உள்ளே வந்தோம்னா இந்த மாதிரி இருக்குங்க. இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூலு, அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூலு, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே நாலு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது. அங்கே லாக்கரும் இருக்குது. லாக்கர் ரூம் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு போய்க்கலாம். லாக்கர் ஐம்பது ரூபா தான். ஆனால் நூறுரூவா கொடுக்கணும் முதல்ல. ரிட்டர்ன் ஐம்பது ரூபா அப்புறம் வாங்கிக்கலாம்.
हाँ जा ना, पानी में घुसना तू। हाँ जा।
चप्पल यहाँ रखी।
Hmm.
ओ शावा शावा पियो पियो दिखावा कावा बल्ली बल्ली बल्ले बल्ले ओ शावा शावा पियो पियो दिखावा कावा।
Eight, eight, eight. My baby is coming. Gudiya. Akama deep है वो. अलाना
அண்ணா சிக்கன் ரைஸ் சாப்பிடு அன்னதானம்.
चिकन है இது, எக்.
नहीं नहीं.
ए ए, उधर जाओ बस साथ में. पूरा हाँ।
JeeResort waterfall water theme park சூப்பராக இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வேற லெவல் ஃபன் பண்ணலாம். ஓகேங்களா? எல்லாம் ஃபேமிலியாக வாங்க.
Iman.
तुम्हारा बाल देखो, उन्हें दिखते से देखो क्यों वो।
சும்மா காண்டு தான் தெரியும்.
हाँ, ये वो बुड्ढे का वीडियो देखे थे। झूलो, स्पीड स्पीड। बस
ஆ
बस।
இப்போ ஜி ரெசார்ட்டை விட்டு வெளியே வந்தாச்சுங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம். காலையில் பத்து மணிக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்னா ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஃபுல் என்ஜாய் பண்ணலாம். விலை கம்மியில் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். வீட்டிலேருந்து நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வரலாம். ப்ளஸ்ஸு இங்கேயும் சாப்பாடு வாங்கினாலும் ரீசனபிள் தான் இருக்குது. நூறுரூவா சாப்பாடு, நூற்றி இருபது ரூபாய்க்கு பிரியாணி, நூற்றம்பது ரூபாய்க்கு பிரியாணி, எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு ஓவராலாக ஒரு நல்ல இடம். ஓகே, வேணும்னா இந்த இடத்துக்கு வாங்க. G J J E G resort water theme பார்க்குன்னு இருக்கும் பேர். அதை வச்சுக்கோங்க. திருப்பூரில் இருக்குது. நீ நம்ம பண்ணால் இது பாருங்கள், குளித்து செக்கச்செவேன்னு ஆகிப்போச்சு. இதுக்கு தண்ணி ஒத்துக்காது. ஓகேவா? ஓகே, வீடியோ முடிச்சிடலாமா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, பாய்.
Okay, bye.